ஆஹ் நான் சொன்னேன், "ப- பண்ணா ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணாதான் எனக்கு ஆசை, சைடு வேணாம்ப்பான்னா. கேரக்டர் அப்போது நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, ஒருத்தர் வராரு. அதே தான், இதே கண்டினியூவேஷன்.
ம்.
வராரு, அவர்கிட்ட வந்து நான் சொல்கிறேன்னு. அவர் என்னை பார்த்ததும் இப்போ சரிம்மா, ஓகே பண்ணலான்னா, ஆஹ் இதுக்கு நீங்கள் சம்மதம்னா இப்போது இப்படி இருந்தீங்கன்னா நான் வந்து அடுத்த இதுக்கு அப்படிதான். அவங்க யாரு தெரியாது, உண்மையாகவே அவங்க ஃபீல்டில் இருக்காங்களான்னு தெரியாது.
ம்.
சின்னதாக ஒரு கம்பெனி போட்டுட்டு ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. அது நான் நிறைய படிச்சிருக்கேன். டிவிலலாம் சும்மா ஒரு போர்டு போட்டுட்டு இங்கே கேஸ்டிங் நடக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு ஏமாத்து. என்னப்பா வரப்போகுது இதில்? நம்மளுக்கு ஒரு இதுக்காக வரோம். ஒரு ப- பணம் பைத்தியம் பிடிச்சிட்டு வரல, தேவைக்காக தான் நம்ம வரோம். ஹஸ்பண்டும் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு இறந்து.
ம்.
அவர் ரொம்ப கஷ்ட லிவர் ப்ராப்ளமில் இருந்தார். ட்ரிங்க்ஸ் எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவரை காப்பாற்றவே நான் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டேன். ஆஹ் அதுக்கும் பணம் வேணும். இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டல், வீடு, ஆ- அப்படி இருந்து அவரை கடைசி வரையும் காப்பாற்றவே முடியல. அப்படி அவர் அந்த மாதிரி அந்த மாதிரி ம், இருந்துட்டு கடவுள் இது பண்ணிட்டு, இது நம்ம குழந்தைங்கள பார்க்கணும், வளர்க்கணும், எவ்வளவோ இருக்குப்பா. இப்போ பணம் இருந்து அம்மா சைடோ அம்மா ஹஸ்பண்ட் சைடோ இருந்து நம்ம வெல் செட்டில்டு, ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் இருந்தால் கூட ஓட்டிடலாம். நம்மளுக்கு இல்லை, வாய்ப்பு வர தேடலாம், வாய்ப்பு வந்தால் போகலாம். ஆனால் நான் வந்து இதுலேயே இருக்கேன் ஃபுல்லு. இன்னும் இந்த டைம் இருக்கேன். இப்போ எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. Nearly I am trying from twenty five years, the thirty years.